ஜூன் 7இல் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஜூன் 7ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெறும் என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜூன் 7ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, கூடுதல் விவரம்.
திமுக மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது வருகின்ற 7ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10:30 மணி அளவில் காணொலி காட்சியின் வாயிலாக நடைபெறும் என்று தற்பொழுது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு என்பதை வெளியிட்டிருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இந்த கூட்டம் என்பது நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள் அனைவரும் தவறாமல் காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. உறுப்பினர் சேர்க்கை தொடர்பாக ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நடந்து முடிந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதிகப்படியான உறுப்பினர்களை திமுக சேர்க்க வேண்டும், ஒவ்வொரு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அதே போல தொகுதி பார்வையாளர்கள் என அனைவரும் 30% உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். அதன்படி உறுப்பினர் சேர்க்கை எவ்வாறு நடத்தப்பட வேண்டும், அதே போல கூடுதலாக திமுகவில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு தேர்தல் வெற்றியை எதிர்நோக்கும் வகையில் உறுப்பினர் சேர்க்கை எவ்வாறு நடைபெற வேண்டும் என்பது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இவர்களுக்கு ஆலோசனை என்பது வழங்கப்பட இருப்பதாகவும், இது தொடர்பாக விரிவாக விவாதிப்பதற்காக ஆலோசனை கூட்டம் என்பது காணொலி காட்சியின் வாயிலாக நடைபெற இருப்பதாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செலினா.